நம்ம 50K reach பண்ணதுக்கு லைவ்ல சொன்ன மாதிரி நான் வந்து குலுக்கலுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க. உண்மையாகவே நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ ஆர்டர் பேக் ஆகிருக்கு. உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நம்ம குலுக்கலுக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஸோ வாங்கின எல்லாருடைய பேரும் தான் நான் எழுதியிருக்கேன். பேர் கிடையாது, லாஸ்ட் 5 டிஜிட் நம்பர். ஸோ இவ்வளோ பேர் நேற்று ஒரு நாள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. அண்ட் வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 5 பீஸ், 6 பீஸ், 10 பீஸ்னு பல்க் பல்காலாம் போட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. சரி, இது என்ன குழுக்கள்னு புதுசாக பார்க்குறவங்க கேட்பீங்க. ஸோ நான் இந்த 11 காயின் 11 பேருக்கு கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் குழுக்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொருத்தராக எடுத்துடலாம். மொத்தமாக லாஸ்ட்டில் வந்து பிரிச்சுக்கலாம். 1, 2 அண்ட் 3, 4, 5, 6, 7, 8, இருங்க, 9, 10, 11 பேர் நான் எடுத்துட்டேன். இப்போ நம்ம நம்பர் வந்து பிரித்து பார்த்துடலாம். அண்ட் 99907 அண்ட் 81109. இதில் யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 29044 அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 16810 அண்ட் 67072 8 sorry 88779 and 9913514651. இதெல்லாம் என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் கொடுக்கறது. 47213. பாருங்க, இன்னும் 2 பேர் தான். அது யார் அந்த லக்கின்னு பார்த்துடலாம். அண்ட் 65473 417162. ஸோ இந்த வாட்டி நம்ம SILVER COIN கொடுத்துட்டோம். கம்பல்சரி 1 lakh subscriber ஆனால் நான் இப்போ சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க, கோல்டு காயின் நான் கொடுக்குறேன். ஓகே, டாடா.